ஜெர்மனியில் அரசு அல்லது பொது சேவைகளில் பணிபுரியும் மில்லியன் கணக்கான மக்கள் விரைவில் அதிக ஊதியம் மற்றும் அதிக விடுமுறைகளை பெறுவார்கள். ஏப்ரல் 2025 முதல் அவர்களின் ஊதியத்தை 3% அதிகரிக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் பல தொழிலாளர்கள் இன்னும் கூடுதல் ஊதியத்தை பெறவில்லை. ஒப்பந்தத்தின் சரியான வார்த்தைகளை எழுதி அங்கீகரிக்க வேண்டியிருந்ததால் இந்த தாமதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தொழில் வழங்குநர்கள் சில விடயங்களை மெதுவாக செய்ததாக தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. ஆனால் இறுதியில் ஒப்பந்தத்தில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் பல ஊழியர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஊதிய உயர்வு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏப்ரல் முதல் செலுத்தப்பட வேண்டிய கூடுதல் ஊதியத்தையும் அவர்கள் பெறுவார்கள். ஒவ்வொரு நகரமும் அல்லது உள்ளூர் அரசாங்கமும் அதனை எப்போதும் செலுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்கின்றன. எனவே சிலர் இன்னும் சில வாரங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். மேலும் 2027ஆம் ஆண்டு முதல் தொழிலாளர்களுக்கு ஒரு கூடுதல் விடுமுறை நாள் கிடைக்கும். அவர்கள் அதிக நேரம் விடுமுறையை விரும்பினால் அவர்களின் விடுமுறை போனஸின் ஒரு பகுதியை 3 கூடுதல் விடுமுறை நாட்களுக்கு பரிமாற்றிக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.